Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஐந்தாவது ஜோதிட கருத்தரங்கம். தலைமை உரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமல குருஜி ஐயா அவர்கள். வரவேற்புரை Rajanilai ஆசான் உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்கள். ஜோதிட ரத்னா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அம்மா அவர்கள். தலைப்பு புஷ்கர நவாம்சமும் அதன் பயன்களும். மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் ஐயா அவர்கள். தலைப்பு ராஜநிலையில் வாகன எண்களும் அதன் பலன்களும். அஸ்ட்ரோ திருமதி அம்பாஸ்டர் எம் டி கனகாம்பாள் அம்மா அவர்கள். தலைப்பு செல்வந்தர்களின் ஜாதகத்தின் அமைப்பு. பேலன்ஸ் தியரி ஆசிரியர் உயர்திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள். தலைப்பு பேலன்ஸ் தியரி மூலம் திருமண காலம் நிச்சயம் செய்வது எப்படி. அஸ்ட்ரோ திருமதி கனிமொழி அம்மா அவர்கள். தலைப்பு எளிமையாக ஜோதிட பலன் சொல்வது எப்படி. பாரம்பரிய ஜோதிடர் Rajanilai ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். தலைப்பு எட்டாம் இடமும் ஏற்றமிகு பலன்களும். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அம்மா அவர்கள். தலைப்பு பத்தாம் இடமும் தொழிலும். ஜோதிடர் வாஸ்து நிபுணர் உயர்திரு வளம் வசந்தகுமார் ஐயா அவர்கள். தலைப்பு விரயஸ்தானமும் அல்லது நவகிரகங்கள் நிற்கும் பலன்கள். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அம்மா அவர்கள். தலைப்பு தாம்பூல பிரசனம் பார்ப்பது எப்படி. ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகர் உயர்திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள். தலைப்பு சதயம் நட்சத்திரம் அல்லது ராகுவின் சஞ்சார பலன்களும். ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அவர்கள். தலைப்பு நாடி ஜோதிடத்தில் பலன் சொல்வது எப்படி. தெய்வ வாக்கு ஜோதிடர் உயர்திரு சரவணன் ஐயா அவர்கள். தலைப்பு குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும் கோள்களின் அமைப்பு. ஜோதிட வித்யாபதி திருமதி எஸ் வள்ளிமயில் டி அஸ்ட்ரோ அம்மா அவர்கள். தலைப்பு புத்திரஸ்தானமும் அல்லது புத்திர பாக்கியமும். நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் ஐயா அவர்கள். தலைப்பு ராகுவின் நட்சத்திரங்களும் அதன் சூட்சமம். மேலாளர் Rajanilai T V channel of astrology Thiru A Meiyarasan B E C S C அவர்கள். ஒளிப்பதிவாளர் Rajanilai T V channel of astrology Thiru S Srinivasan D F T அவர்கள். நன்றி உரை செல்வி M Mithula Murugesan BCom C A அவர்கள். Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் செல்வி இ எஸ் கௌசிகா அவர்கள். தொகுப்பாளனி செல்வி கே மலையரசி எம் ஏ தமிழ் அவர்கள். நாள் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் Rajanilai TV தலைமை அலுவலகம், பவானி. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கங்கள். காணுங்கள் W W dot Rajanilai dot com, Rajanilai T V YouTube channel.